விருச்சிக ராசி அன்பர்களே, கன்னி ராசியும் விருச்சிக ராசியும் கொடுத்து வச்சவங்க. கேட்ட இடத்துல கை நீட்டினோன்னா பணத்தை தூக்கி கொடுத்துட்றாங்க. ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், டீலர்ஷிப் போகலான்னு அவனும் டீலர்ஷிப்பை எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருவான். அப்போ என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நேரம் இப்பொழுது விருச்சிகத்துக்கும் கன்னிக்கு நடக்குது. அப்போ வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை என்ஜாய் பண்ண மட்டுமில்லை, திருமணம் வைக்கலாம் பிள்ளைகளுக்கு. ஏன் தனக்கே திருமணம் ஆகலைன்னா திருமணம் பண்ணலாம். தொழில் செய்யக்கூடிய நேரம் தொழில் செய்யலாம். அப்பா தொழில் விரிவு பண்ணலாம். மகன்கள் சொந்த தொழில் இல்லாவிட்டாலும் வெளிநாடுகளிலே சென்று சம்பாதிக்க போகிறேன்னு சொன்னால் அவன் வெளிநாடு சென்று சம்பாதிக்கலாம், வெளியூர்களிலே சென்று சம்பாதிக்கலாம். சென்னை, பெங்களூர், ஓசூர், சேலம், கோவா போகலாம், கல்கத்தா போகலாம், மும்பை போகலாம், டெல்லி போகலாம். எங்கே போனாலும் வருமானத்துக்கு அஞ்சாத ஒரு ராசி, எங்கு செல்வதும் அஞ்சாத ராசி. எங்கு சென்றாலும் வெற்றி திருமகளை கட்டி அணைக்கக்கூடிய ஒரு தைரியம் விருச்சிக ராசிக்கு உண்டு. காரணம் செவ்வாய் வீடு, மேச ராசி விருச்சிக ராசிக்காரன் எதை வேணாலும் செய்வான், நினைச்சதை சாதிப்பான். விமானத்தில் பறந்து பாராசூட்டில் குதிக்கணுமா குதிச்சிருவான். நாங்கள் வெற்றி அடையோம்ல அப்படின்னு குதிப்பான், குதிச்சிருவான். அதனால் தொட்டது பொன்னாகும் நேரம், நினைச்சது நடக்கக்கூடிய நேரம். காதல் திருமணம் யாராவது பண்ணணும்னு நினச்சா கூட அவன் தைரியமாக காதல் திருமணம் பண்ணிக்கலாம். அரேஞ்ச் மேரேஜுக்கு குழந்தை இல்லைன்னு நினைக்கிறவனுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய நேரம். ஆக பொருளாதார உயர்வையும் குழந்தை பாக்கியத்தையும் திருமணத்தையும், குழந்தை பாக்கியம் மட்டுமல்ல தன்னுடைய காதலையும் வெற்றி பெற செய்யக்கூடிய ஒரு நேரமாக நடப்பதனால் நினைத்தது நடக்கக்கூடிய நேரம். அவர்களுக்கு வெற்றி திருமகள் கட்டி அணைக்கட்டும் என்று எங்களுடைய ஆசீர்வாதத்தை வழங்கி, ஆசீர்வாதம் உங்களுக்கு வழங்கி சிரித்து கொண்டே உங்களுக்கு மகிழ்ச்சியாக தருகிறோம். சிரித்து வாழுங்கள், சிரித்து கொண்டே இருங்கள். வாழ்க வளமுடன்.